எங்களுக்காக கண்டிப்பாக நீங்க எல்லா வேலை செய்யணும் நாங்க கட்சிக்காக விசுவாசமா இருந்திருக்கோம் உங்களை அணுகி இருக்கிறோம் உங்களை நம்பி இருக்கிறோம் கண்டிப்பாக அண்ணனவர்களும் தலைமையில் அண்ணன் கூறும் அனைத்தையும் கேட்டு மாபெரும் வெற்றியை நீங்க பெற்றுத் தர வேண்டும் இந்த நேரத்திலே இந்த மீடியாவிலே பேசிட்டு இருக்கிறாரு அண்ணாமலை பேர சொல்ல வேணாம் நினைச்சேன் அவருதான் பயப்படுறாரு நம்மளும் பயப்படுறோம் போறாரு அவருக்கு ஒரு சவால் கோயம்புத்தூர்ல எங்க என்ன மொழியில வேணா பேசலாம் உங்களுக்கு தெரிஞ்ச மொழிய பேர் வேணா கூப்பிடுங்க பாஜக நிர்வாகிகள் கூட கூப்பிடுங்க வளர்ச்சிக்காக பேச நான் தயார் தயார் நேரம் நாள் இடம் குறியுங்கள் வருகிறேன் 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 அண்ணாமலை

கோட்டையான கோயம்புத்தூர்ல எஸ்பி என்ன கோட்டையில் கண்டிப்பா விடமாட்டோம் எனவே எனவே அனைவருக்கும் இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை வாக்களி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் வாய்ப்பளித்த எடப்பாடியார் அவர்களுக்கும் பரிந்துரைத்த அண்ணன் அவர்களுக்கும் எது மாவட்ட கழக செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கழகத்தின் முன்னோடி அனைவருக்கும் வாய்ப்பு கூடி விடைபெறுகிறேன் அண்ணாமலை